அப்போ அடுத்த கேள்வி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுக்கமாக ஸ்வெட்டர் அணிந்ததாக ஹதீஸ் உள்ளது, அப்படியானால் ஆண்கள் வந்து இறுக்கமாக ஆடை அணியலாமா அப்படின்னு கேட்குறாங்க. முதல்ல ஒரு அடிப்படை ஒரு விஷயத்தை, இந்த மாதிரி கேள்விகள் நிறைய நம்ம பார்க்குறோம். அதாவது ரசூலுல்லாஹ் ஒன்று செஞ்சாங்கன்னு சொன்னால் அதை வந்து நம்ம செய்யலாமான்னு கேள்வி கேட்கவே கூடாது. அதான ஆதாரமே. ரசூலுல்லாஹ் இறுக்கமாக அணிஞ்ச அணி அணிஞ்சிருக்காங்கன்னு தெரியல, அணிஞ்சிருப்போங்க. ரசூலுல்லாஹ் அணிஞ்சாங்கன்னு தெரிஞ்ச பிறகு நம்ம அணியலாமான்னு கேட்டால் என்ன அர்த்தம்? அப்போ ரசூலுல்லாவுடைய இது வந்து நம்ம அதை கூட சரியாக தவறான்னு நாங்களும் தான் ஃபத்வா கொடுக்கணுமா? பொதுவாக விளங்கிக்கிறணும். ரசூலுல்லாஹ் செஞ்சாங்கன்னு வருதா, விளக்கம் வேறு ஏதாவது அர்த்தம் இருக்குமான்ட்டு இருந்தால் விளக்கம் கேட்கலாம். தெளிவாக தெரிஞ்சின்னு சொன்னால் ரசூலுல்லாஹ் செஞ்சுருக்காங்க, இதுக்கு எவன்ட்டு போய் விளக்கம் கேட்கணும், நம்மளா முடிவு எடுக்கலாமா, நீங்கள் எடுக்கணும். அப்படி தான் சிந்திச்சுட்டு போகணும். அதில் என்ன வருதுன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய ஹதீஸில் வருது. புகாரியில் ஐயாயிரத்தி எழுநூற்றி உதாரணத்துக்காக வேண்டி தொண்ணூற்றி எட்டாவது ஹதீஸில் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், ரசூலுல்லாஹ் வந்து ஒரு தே இயற்கை தேவையை பூர்த்தி செய்வதற்காக மலஜலம் கழிப்பதற்கு போகிறாங்க. போனோன்னு என்ன செய்கிறாங்கன்னா, போயிட்டு வரும்போது நான் வந்து அவங்களுக்கு தண்ணீரை கொண்டு போய் கொடுத்தேன். அது வந்து என்ன ஒழு செஞ்சாங்க. ஒழு செய்யும் பொழுது அலைஹி ஜுப்பத்துன் ஷாமியத்துன், அவர்கள் சிரியாவை சேர்ந்த, ஷாமியான்னா சிரியா, சிரியாவை சேர்ந்த ஒரு ஜுப்பா அணிந்திருந்தார்கள். ஒரு ஜுப்பா போட்டிருந்தாங்க. அந்த ஜுப்பா என்ன ஜுப்பான்னு கேட்டால், ஷாம் நாட்டில் தயாரிக்கப்பட்ட ஜுப்பா. ஜுப்பாண்டா ஒன்று விளைக்கிறேன். ஜுப்பான்னு சொன்னால் நம்ம இந்த தப்லீக்கில் அதில் மூலானாக்கள்லாம் போட்டு வர்றாங்களே, அதை நீங்கள் ஜுப்பான்னு விளங்கி இருக்கிறீங்க. ஜுப்பான்னு அரபியில் ஜுப்பான்னு அது கிடையாது, உருது ஜுப்பான்னு நினைக்கிறேன். ஜுப்பா போடுறாங்க ஜுப்பா போடுறாங்கன்னு ஜுப்பாண்டா சொட்டர்னு அர்த்தம். ஜுப்பான்னு என்னது? அரபு மொழியில் அன்ற காலத்தில் ஜுப்பாவுக்கு என்ன பேருன்னா குளிருக்கு அணியக்கூடிய இறுக்கமான ஆடை. அழகி அவர்கள்ட்ட அவர்கள் அணிந்திருந்தார்கள். ஜுப்பத்தன் ஷாமியத்தன், சிரியா நாட்டில் தயாரிக்கப்பட்ட ஒரு சொற்று போட்டிருந்தாங்க. சொற்றுங்கிறது என்ன? குளிர் ஆடை. குளிர் ஆடைன்னா துணியில் உள்ளது கிடையாது, தோலில் செஞ்சுருப்பாங்க. இறுக்கமாக போட்டுக்கிட்டோம்னு சொன்னால் காற்றுலாம் உள்ளே போகாது, குளிர் அடிக்காது. அப்போ வந்து ரசூல்லா வந்து என்ன செய்கிறாங்கன்னா, அந்த ஜுப்பா அரபு மொழியில் உள்ள ஜுப்பா அணிந்திருந்தார்கள். அணிஞ்சோன்னு என்ன செய்கிறாங்கன்னா வாய் கொப்பளித்தார்கள், முகத்தெல்லாம் கழுவிட்டாங்க. கழுவுனோடனே கையை கழுவும் போது என்னன்னு கேட்டால் எடுக்க முடியலை கையை. கையை கழுவுறா இருந்தால் அந்த அந்த ஜுப்பாவுடைய கையை சுருட்டணும்ல, சுருட்டுறதுக்கு பார்க்குறாங்க. அதை பற்றி வரும்போது தான் பார்த்தாங்க. இப்போ யுஹுருஜி எதைகி மின் கும்மைகி, அந்த சட்டை கையிலிருந்து கையை வெளியாக்குவதற்கு முயற்சி பண்ணினார்கள். ரொம்ப கஷ்டப்பட்டார்கள். ஆனால் லையு கைனி, அது ரொம்ப டைட்டாக இருந்தது. அந்த கையிலேருந்து எடுக்க முடியாத அளவு புட்டி புட்டிச்சுக்கிட்டு இருந்துச்சா, அப்போ கையை உருவி எடுக்க முடியலை. என்ன இறுக்கமாக தான் போடணும். ஜுப்பா குளிருக்கு போகிற ஆடை வந்து லூஸாக இருந்துச்சுன்னா என்னவாயிரும்னா, மேலேருந்து வரக்கூடிய குளிரை தடுத்தாலும் அந்த சைடில் லூஸாக இருக்குல்ல, அது வழியாக அந்த குளிர் உள்ளே போயிடும். அப்படி போகாமல் இருப்பதாக இருந்தால் இறுக்கி பிடிச்ச மாதிரி போட்டால் தான் அந்த குளிர் ஆடைக்கு வந்து ஒரு முழு பயன் கிடைக்கும். அதனால் என்ன செய்கிறாங்கன்னா, ரசூல்லா கையை எடுக்க பார்க்குறாங்க, எடுக்க வர முடியலை. அப்புறம் ரொம்ப சிரமப்பட்டு கையை எடுத்து கழுவுனாங்கன்னு வருது. அப்போ இதில் விளங்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குளிரான ஒரு நேரத்தில் வந்து ஒரு ஜுப்பா போட்டுக்கிருவாங்க, சொற்று போட்டுக்கிருவாங்க, அதான் ஆடையே. சொற்று போட்டு அப்புறம் சட்டையெல்லாம் போடுறதில்ல, அதான் அதான் ஆடை. ஆடைக்கு மேலாடைக்கு பதிலாக அந்த சொற்றை டிஷர்ட் மாதிரி இருக்கும், அது டிஷர்ட் மாதிரி போட்டுக்கொள்வார்கள். அது ஃபுல் கையாக இருக்கும் அது. ஏன்னா குளிருக்கு போடுறதில்ல, குளிர் டிஷர்ட் வந்து குளிருக்கு போடுறது கிடையாது, ஸ்டைலுக்கு போடுறாங்க, அல்லது ஆடைங்கிற ஒரு அழகுக்கு போடுறாங்க. ஆனால் குளிராடை என்பது வந்து குளிரை போக்குறதா இருந்தால் என்ன செய்யணும், இங்கே இருந்து முழுசாக அரைச்சா தான் என்ன செய்யும், குளிரை வந்து தடுக்கும். அப்போ அந்த ஆடை வந்து இறுக்கமாக இருந்துச்சு என்பது இந்த ஹதீஸில் வழங்குகிறது. புகாரில் ஐயாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தெட்டு. இது மாதிரி நம்மளும் செய்யலாமான்னு கேட்குறாரு. தாராளமாக செய்யுங்க. ஆண்களுடைய ஆடைகள்னு தனியாக விளக்கியிருக்கிறோம் ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி. ஆண்களுக்கு ஆடைகள் எந்த ஒரு கண்டிஷனும் கிடையாது. காவி உடை நீங்கள் போடக்கூடாதுங்கிறத தவிர, மற்றபடி பட்டு ஆடை அணியக்கூடாதுங்கிறத தவிர, மற்றபடி ஆண்களுடைய ஆடைகளுக்கெல்லாம் என்ன இல்லை, எந்த ஒரு கண்டிஷனும் கிடையாது. நீங்கள் என்ன செய்யலாம், இறுக்கமான சட்டைகளை போடலாம். இறுக்கமாக பிடிச்ச மாதிரி கூட என்ன செய்யலாம், சட்டை போடலாம். அதே நேரத்தில் ஒரு ஒரு சில விஷயங்கள், சில சபைகள் இருக்கும் இல்லையா, அப்போ அந்த சபைகளில் வந்து சில நேரங்களில் நம்ம கவனமாக இருக்கணும். குறிப்பாக பயான் பண்ணக்கூடிய அந்த மாதிரி ஆளுக்கு, பெண்கள் பயானுக்கு போகிறான்னு வைங்க, அவர் இறுக்கமான சட்டையை போட்டு பயங்கரமாக புட்டிக்கிட்ட மாதிரி போட்டார்னு வைங்களேன், அவர் இந்த பாடி ஃபில்டர்னு காட்டுற மாதிரி அங்கே வரும். பெண்கள் மத்தியில் போய் அவர் பயான் பண்ணுறதுக்கு பதிலாக என்ன செய்யணும், நான் வந்து ரொம்ப ஃபிட்டாக இருக்கிறேன் அப்படின்னு பார்க்க காட்டுற மாதிரியான இறுக்கமான சட்டைகளை அணிந்து கொண்டு, அது தடை ஒன்றும் கிடையாட்டான அது நம்ம சு அது வந்து ஒரு தவறான ஒரு எண்ணங்களை உருவாக்கும் என்றால் அந்த மாதிரி தாவா களத்தில் இருக்கிறவங்க அது மாதிரியான தவிர்த்துக்கிறணும். ஒரு புது சபையில் போய் பண்ணும்போது பெண்கள் ஆண்கள்லாம் இருக்கக்கூடிய ஒரு சபையாக இருக்குது, பெண்கள்லாம் பார்க்குறான்னு இறுக்கி பிடிச்ச மாதிரி பார்த்தா அவரை ஒரு நல்ல பாடி ஃபில்டர்னு காட்டுவான். அப்படி இருக்கிற ஆளுக்கு தான் போடுவாங்க. பாடி ஃபில்டர் மாதிரி கொஞ்சம் இருக்கிற ஆளுக்கு என்ன செய்வாங்க, அந்த இறுக்கமான சட்டையை போட்டு போய் காட்டுறது. அதுக்கு தடை நேரடியாக தடை இல்லை. ஆனாலும் நம்ம இப்போ எல்லாருமே இதை சொல்லுவாங்க, என்ன இப்படி வந்து ஏன் இந்த மாதிரி அவர் தன்னை காட்டுறதுக்கு தான் அது போடுறாரு, தன்னோட உடல் கட்டை காட்டுவதற்கு தான் அந்த மாதிரி அணிகிறார் என்று மக்கள் நினைக்கிற மாதிரி இருக்கும் என்றால் தாவாவுடைய நன்மையை கருதி அவங்க அதை சின்னதுன்னு தவிர்த்துக்கணுமே தவிர பொதுவாக அதுக்கு எந்த தடையும் கிடையாது, மார்க்கே தடை கிடையாது.